வணக்கம். இன்னைக்கு சினிமா ரிவியூவில் நம்ம பார்க்க போகிற படம் ஹரி டைரக்ஷனில் விஷால் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் ரத்னம். இந்த படத்தில் ஹீரோயினா பிரியா பவானி சங்கர் ப்ளே பண்ணியிருக்காங்க. வில்லனாக பார்த்தவங்களுக்கு தெலுங்கு ஆக்டரான முரளி சர்மா ப்ளே பண்ணியிருக்காரு. முக்கியமான ரோலில் சமுத்திரகனி ப்ளே பண்ணியிருக்காரு. படத்தோட கதை ரத்னம். இந்த படத்தோட டைட்டில் விஷால்கோட நேம் தான் இந்த படத்தோட டைட்டிலும் ரத்னம். படத்தோட கதைன்னு பார்த்தா படத்தோட ஹீரோயினான பிரியா பவானி சங்கர் அவங்களுடைய சொந்த நிலத்தை, பூர்வீக நிலத்தை தெலுங்கு ஆக்டரான முரளி சர்மா தட்டி பறித்து அந்த இடத்துல ஒரு மெடிக்கல் காலேஜ் கட்டார். அதுதான் படத்தோட கதை. இதை தடுத்து விஷாலும் பிரியா பவானி சங்கர் அவங்களோட சொந்த நிலத்துலேருந்து அந்த பில்டிங்கை தடுத்து நிறுத்த என்னென்ன பாடுபடுறாங்க தான் படத்தோட கதை. ஆனால் ஹரி டைரக்ஷனாக அடிதடி, ஃபைட்டு, ரெண்டு சும்மா பறக்கும், அந்த மாதிரி எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. அதுக்கும் மேலே இந்த படத்துக்கு DSP music, Devi Sri Prasad music அப்படின்னு சொல்லலாம், நல்லாவே இருக்கும். ஆனால் இந்த ரத்னம் படத்தில் பார்த்தவங்களுக்கு பாட்டும் கேட்க தோணலை, பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சொதப்பல் சொல்லலாம். சரி, படத்தோட கதை இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு எதிர்பார்த்தோம். ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்தவங்களுக்கு நல்ல ஸ்பீடாக போச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃபில் என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, படம் அவ்வளோ ஸ்லோ. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக நம்ம வேலூர் லொக்கேஷனை சுற்றி அழகாக காட்டியிருக்காங்க. Vellore bus stand, CMC hospital, அதே போல் வேலூர் கோட்டைன்னு பிரியா பவானி சங்கர், விஷால் அண்ட் யோகி பாபு அவங்களோட ரோல்லாம் பார்த்தவங்களுக்கு நம்ம வேலூர் சரௌண்டிங்லேயே ப்ளே பண்ணியிருக்காங்க. அந்த சீன்ஸ்லாம் போகும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடுது. ஆனால் பிரியா பவானி சங்கரை கொலை பண்ண ஒரு கேங் ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. அதுவும் நெல்லூரில் ஆரம்பித்து நம்ம தமிழ்நாடு வேலூர் வரைக்கும் தொடர்ந்தே வராங்க. யார் அவங்கள துரத்துறாங்க, எதுக்காக கொலை பண்ணணும் தான் படத்தோட கதை. அவருக்கு கூடவே இருக்கிறது தான் சமுத்திரகனி. இந்த படத்தில் விஷாலுக்கு மாமாவும் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சமுத்திரகனி தமிழ்நாடு எம்எல்ஏவும் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஒரு எம்எல்ஏ ரோல், அதிகாரம், அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம்னு அந்த மாதிரிலாம் ரோல்லாம் காட்டாமல் ஒரு எம்எல்ஏ அவங்களோட அதிகாரத்துக்கு மீறக்கூடாதுன்ற ஒரு ரோல் அழகாக ப்ளே பண்ணியிருக்காரு சமுத்திரகனி. சரி, கதையெல்லாம் பார்த்தவங்களுக்கு ஒரு பெரிய கதை இன்ட்ரெஸ்டிங்காக போகிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இதுதான் கதை கான்செப்ட். இந்த கான்செப்ட்லேயே இந்த படத்தை எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக காட்டுமோ காட்டிருக்கலாம். பட் ஆனால் ஹரி விஷாலை வச்சு இந்த படத்தை ரொம்ப சொதப்பிட்டாருன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் யார் பிரியா பவானி சங்கர், அவங்களுக்கு என்னென்ன பேக்ரவுண்ட் எதுவுமே தெரியாமல் அழகாக காட்டிட்டு போயிட்டு, செகண்ட் ஹாஃபில் விஷாலோட அம்மா யார், விஷாலோட பேக்ரவுண்ட் என்ன, பிரியா பவானி சங்கர் எதுக்காக இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, எதுக்காக கொலை பண்ணுறாங்கன்னு காட்டியிருந்தாலும் அந்த கதை ரொம்பவே ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு போகுதுன்னு சொல்லலாம். எப்பவுமே ஹரி படம்னா செகண்ட் ஹாஃபில் ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். ஃபஸ்ட் ஹாஃப் பார்க்கறதோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். பட் இந்த படத்தில் ஃபஸ்ட் ஹாஃப் போன ஸ்பீட் செகண்ட் ஹாஃபில் பார்த்தவங்களுக்கு ஸ்பீட் இல்லைன்னு சொல்லலாம். ரொம்பவே ஜவ்வு மாதிரி இருக்குது. அது ஏன்னா படத்தோட கதை அந்த மாதிரி போயிட்டே இருக்குது. கிளைமேக்ஸில் இவர் என்ன பண்ண போகிறாரு, கிளைமேக்ஸ் எப்போ தான் வரும்ன்றது எதிர்பார்ப்பு நிலைமையில மக்களும் இருக்காங்க. ஏன்னா படம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை, சாங்ஸும் கேட்குற மாதிரி இல்லை, பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சொதப்பலன்னு சொல்லலாம். இவ்வளவும் இந்த படத்தை மைனஸாக இருக்கும்போது படத்தில் காமெடி சீன்ஸ்லாம் இருக்கான்னு பார்த்தா யோகி பாபுவும் மொட்டை ராஜேந்திரன் பார்த்தவங்களுக்கு நடுவில் நடுவில் வந்து போகிறாங்க. அவங்களோட காமெடி படத்தோட கதைக்கு ஏற்ற மாதிரி இன்ட்ரெஸ்டாக போகுது. ஆனால் நிறைய லெவலில் அந்த காமெடி சீன்ஸ் இல்லை. அவங்க வர குறிப்பிட்ட சீன்ஸாக இருந்தாலும் அவங்க ப்ளே பண்ணுற ரோல், காமெடி ரோல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. கிளைமேக்ஸில் விஷாலோட அம்மா யார், அவங்களோட தாத்தா யார், அவங்களோட அப்பா யாருன்றது கிளைமேக்ஸில் காட்டியிருக்காங்க. அதுவும் பேஸ் பண்ணி பிரியா பவானி சங்கர் யாருன்றதும் தெளிவுபடுத்துகிறாங்க. ஆனால் படத்தோட கதையிலே போகிற ஸ்பீடும் பார்த்தவங்களுக்கு ரொம்பவே ஸ்லோ. மொத்தத்தில் ரத்னம் நம்ம காதில் வரும் ரத்தம்.